அமெரிக்காவில் அசிங்கப்பட்ட ராகுலு, இவெல்லாம் ஒரு அரசியல்வாதியா? நாட்டை அந்நிய நாட்டிடம் காட்டி கொடுக்கின்ற நபராக இருக்கின்றாரே ராகுல் காந்தி. அந்நிய நாட்டில் போயிட்டு நம்ம நாட்டை பற்றி எப்படி பேசணும் என்பதை பற்றி கடந்த கால தலைவர்கள் வெளிநாட்டில் போய் எப்படி பேசியிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கணும். இல்லை இப்போ இருக்கக்கூடிய தலைவர்கள் வெளிநாட்டில் போயிட்டு நீங்கள் ஆளுங்கட்சியாக இருக்கின்ற போது என்ன பேசியிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கணும். எல்லாவற்றையும் தொகுத்து பார்த்து விட்டு அதற்கு பிறகு நம்ம ஊர் அரசியலை வெளிநாட்டில் போய் பேசலாமா பேசக்கூடாது என்று யோசிக்கணும். ஆனால் நம்ம ராகுல் காந்தி அவர்களை கடந்த காலங்களில் பப்பு பப்புன்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு ஜான் பிரிட்டிட்டோவா அவர் பப்புன்னு சொல்லாதீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஏன் அவரை பப்புன்னு சொல்லக்கூடாது தெரியுமா அப்படின்னு காரணத்தையும் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் நாமெல்லாம் வந்து நம்ம ராகுல் காந்தி அவர்களை பப்புன்னு சொல்ல விரும்பலை. ஆனால் பல தருணங்களில் அவரே வந்து நான் பப்பு தான் அப்படின்றத காட்டுறாரு. அதனாலே வந்து அமெரிக்காவில் போய் அசிங்கப்பட்டிருக்கிறாரு. எப்படி அசிங்கப்பட்டிருக்கிறாரு அப்படின்றதையும் அவர் அமெரிக்காவில் போய் என்னவெல்லாம் பேசியிருக்கிறாரு, அதன் காரணமாக இந்தியாவில் அவர் மீது வழக்கெல்லாம் தொடுக்க போகிறாங்களே, எதுக்காக தொடுக்க போகிறாங்க, எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்த்து விடலாங்க. நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கூடவே இந்த வீடியோவுக்கு நிறைய லைக்ஸை போடுங்க. நம்ம சேனல் சிக்கலில் இருக்கிறது, மீண்டெழுந்து வர வேண்டும் நம்முடைய சேனலு. அரசியல் கச்சேரியை ஆரம்பிக்கலாமா?
வினை வென்ற மனம் கொண்ட இனம் கண்டு துணை சென்று வென்ற தெய்வ மலர்.
முதல்ல ராகுல் காந்தி அவர்கள் அசிங்கப்பட்ட வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
On Mister Gandhi, you lead the India Alliance, which is seen by many.
Uh, but yeah, sorry, it's not India Alliance. That's a B J P framing. It's India Alliance.
What's the last word stand for?
Uh,
The, what does the A stand for at the end?
Alliance.
So wouldn't it be redundant to say India Alliance?
No, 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 it's not. Because the, no, it's not. Because
இணையதளத்தில் ரொம்பவே வைரலாக போயிருக்கும், நீங்களை பார்த்துருக்கலாம். ஏன்னா நிறைய பேரும் ராகுல் காந்தி அவர்களுடைய செயல்பாடுகள் அமெரிக்காவில் என்னவா இருந்தது என்பதை பற்றி பார்க்கின்ற போது அதிருப்தி அடைந்திருக்கின்றார்கள். அதனால் ராகுல் காந்தி அவர்கள் அசிங்கப்பட்ட இந்த வீடியோவை உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்த்திருக்கலாம். ஆனால் நாம் என்ன சொல்ல வரோன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அலைன்ஸ் இதை பற்றி எனக்கு தெரியாமல் இருக்கலாம், இல்லை உங்களுக்கு கூட தெரியாமல் இருக்கலாம். ஆனால் ராகுல் காந்திக்கு இந்திய அலைன்ஸ் என்று ஏன் வச்சாங்க என்பதை பற்றி தெரியாமல் இருக்குதே, அதான் மிகப்பெரிய கொடுமை. இதில் இந்த ஜான் பிரிட்டிட்டோ பற்றி சொன்னோன்னு இல்லையா, அவர் டால்டாஸில் போயிட்டு ராகுல் காந்தியை வச்சுக்கிட்டு ராகுல் காந்தி அவர்களை பப்பு பப்புன்னு பல பேரும் பேசுவாங்க. ஏன் அப்படி பேசுகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, பல கோடி ரூபாய் செலவு செய்து பாஜக ராகுல் காந்தி அவர்களை பப்பாக காட்ட ஆரம்பித்தது. ஆனால் ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் பப்பு இல்லை அப்படின்றத இந்த அமெரிக்காவில் நிரூபிச்சிருக்கிறாரு. அதுவும் இல்லாமல் இந்திய அரசியல் களத்தில் பல இடங்கள்லையும் நிரூபித்திருக்கிறாரு.
ராகுல் காந்தி பப்பு இல்லை, அவர் நன்றாக படித்தவர், அதுவும் ஆழமாக படித்தவர், பல்வேறுபட்ட பிரச்சனைகளை ஆழமாக சிந்திக்கக்கூடியவர். இன்னைக்கு யாராவது ஒருத்தர் பப்புன்னு சொல்ல முடியுமா ராகுல் காந்தியை பார்த்து? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது காலகட்டங்களில் நேரு போன்றவர்கள் பல அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் வந்து அகிம்சையை பற்றி பேசுவாங்க, பன்முகத்தன்மையை பற்றி பேசுவாங்க, சுதந்திரத்தை பற்றி பேசுவாங்க, வளர்ச்சியை பற்றி பேசுவாங்க. அப்படி அன்றைய காலகட்டத்தில் இந்தியா எப்படி இருக்க வேண்டும் என்று கனவு கண்டார்களோ அதே கொள்கை நம்ம ராகுல் காந்திக்கும் இருக்கிறது. அதனால ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் சுதந்திரத்தை காப்பாற்ற பாடுபடுகின்றார், பன்முகத்தன்மையை காப்பாற்ற பாடுபடுகின்றார், ஜனநாயகத்தை காப்பாற்ற பாடுபடுகின்றார். இங்க ஜனநாயகம் என்றால் ஏதோ ஒரு வார்த்தை என்று நினைக்கிறீங்க, ஆனா இந்தியாவில் ஜனநாயகத்தை காப்பாற்றுவது மிகப்பெரிய கடினம். அதனால பன்முகத்தன்மையை பாராட்டுகின்ற நம்ம ராகுல் காந்தி அவர்கள் அன்றைய நேரு அதோட போச்சுன்னா அன்றைய அரசியல் கட்சி தலைவர்கள் யாரெல்லாம் இருந்து சுதந்திரத்தையும் அகிம்சையும் பன்முகத்தன்மையை பாராட்டினாங்களோ அவங்க உருவமாகவே இன்னைக்கு ராகுல் இருக்கிறாரு. பல கோடி ரூபாய் செலவு செய்து பப்புன்னு காட்டின அந்த முயற்சி தோல்வியடைந்திருக்குது அப்படின்னு ஜான் பிரிட்டோ வந்து பேசி போட்டாம்ப நம்முடைய ராகுல் காந்தி வச்சுக்கிட்டு, என்னையா இது எதிர்கட்சிக்காரங்க தான் பப்பு பப்புன்னு பேசுகிறாங்க, பார்த்தா நீ பப்புக்கெல்லாம் விளக்கம் கொடுக்குறியே அப்படின்னு ராகுல் காந்தியுடைய மைண்ட் வாய்ஸ் இருக்கும். ஆனால் பப்பு இல்லை, எந்த அளவுக்கு படிச்சுக்கிறார் பாருங்க, எந்த அளவுக்கு சிந்திக்கிறார் பாருங்க, எந்த அளவுக்கு பன்முகத்தன்மையை வந்து வெளிக்கொண்டு வந்திருக்கிறார் பாருங்க, அவர் பன்முகத்தன்மையோடு இருக்கிறார் பாருங்க அப்படின்னு சொல்லி காட்டினாலும் இந்திய அலையன்ஸுக்கு என்ன விளக்கம்னு தெரியல. ரெண்டாவது இந்திய அலையன்ஸா இல்லை இந்தியா அலையன்ஸா என்று தெரியல. சாதாரண ஒரு பையன் இந்த இந்தியா அலையன்ஸில் இருக்கக்கூடிய குழப்பங்களை பற்றி கேட்குறான். அதுக்கு அவன் இண்டி என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறான். அதுக்கு ராகுல் காந்தி வந்து என்ன சொல்கிறாரு? இண்டி அலையன்ஸ் கிடையாது, இந்தியா அலையன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இந்திய அலையன்ஸ் ஏன் சொல்லக்கூடாது அப்படின்னு கேட்கும் பொழுது அது பாஜகவினுடைய நிலைப்பாடு, அவங்க தான் அப்படி பேசுவாங்க. நாங்கள் இந்தியா அலையன்ஸை தான் கட்டமைத்திருக்கோமே கண்டி இந்திய அலையன்ஸை கட்டமைக்கலை அப்படின்னு சொன்ன பிறகு அந்த பையன் அந்த இந்தியா அலையன்ஸ்னு சொல்கிறீங்களே, அந்த இந்தியாவில் கடைசியில் ஏக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்குறான். அதுக்கு ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நேரம் யோசிச்சு பண்ணிட்டு அலைன்ஸ் அப்படிம்பார். அப்போ அலைன்ஸ் என்ற வார்த்தையானது அந்த இந்தியுடன் சேர்ந்தே ஏவுக்கான பொருளாக வருது. அப்புறம் நான் இந்தியா அப்புறம் ஒரு அலைன்ஸு அப்படின்னு கேட்கும்போது அதற்கு ஏற்றுக்கொள்ள முடியாத விளக்கத்தை அளிக்கிறார். எத்தனை பிரச்சார கூட்டங்களில் போயிருப்பார், எங்கெங்கே எப்படி எப்படிலாம் பேசியிருப்பார். அப்போது இந்தியா என்ற பெயரை தங்களுடைய அரசியலுக்காக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் நம்ம கூட்டணிக்கு எப்படி பேர் வச்சோம் அப்படின்னு கூட தெரியாமல் இந்தியா அலையன்ஸ் என்று சொல்லிட்டு அமெரிக்காவில் போய் அசிங்கப்பட்டிருக்கிறாரு.
அதோட மட்டும் இல்லைங்க, நம்ம சீக்கியர்களுக்கு இந்தியாவில் வந்து ஒட்டுமொத்தமாக பாதுகாப்பே இல்லையா? அங்கே ஒருத்தர் கேள்வி கேட்டதுக்கு ராகுல் காந்தி அவர்கள் பதிலளித்திருக்கின்றார். இதுக்கு தான் ராகுல் காந்தி மீது நான் வந்து வழக்கு தொடுப்பேன் அப்படின்னு மத்திய இணையமைச்சர் என்று நினைக்கின்றேன் ஆர் கே சிங் அவர்கள் ராகுல் காந்திக்கு பதிலடி கொடுத்திருக்கின்றார். ராகுல் காந்தி அவர்களை, நீங்கள் அமெரிக்காவில் வந்து சீக்கியர்களுக்கு இழைத்த கொடுமைகளை பற்றி பேசியிருக்கலாம் இல்லையா? இன்னைக்கு சீக்கியர்களை பொறுத்த வரைக்கும் தலைப்பாக கட்ட முடியாது, தாடி வைக்க முடியாது, குருதுவாக்கு போக முடியாது, கடா வைக்க முடியாது, இப்படியெல்லாம் பேசுறீங்களே. ஆனால் நீங்கள் கொஞ்ச நாளைக்கு முன்பாக இதே டெல்லியில் கிட்டத்தட்ட மூவாயிரம் பேரை கொன்னீங்க. பல லட்சக்கணக்கான பேருடைய தாடியை மழிச்சிங்க, தலைப்பாகையை எரிச்சிங்க. அந்த கொடுமையை அமெரிக்காவில் பேசிக்கலாம் இல்லையா? நீங்கள் சீக்கியர்களுக்கு இழைத்த கொடுமைகளும் நீங்கள் இடித்து தள்ளிய குருத்வாக்கள் பற்றியும் பேசியிருந்தீங்கன்னா, ஓ ஜனநாயகவாதி, கடந்த காலங்களில் நாங்கள் இந்த தப்பெல்லாம் பண்ணிட்டோம், ஆனால் இன்னைக்கு நாங்கள் அந்த தப்பை பண்ண மாட்டோம், மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு மன்னிப்பு கேட்டுக்கலாமா இல்லையா? இன்னைக்கு இந்தியாவில் வந்து எத்தனை குருதுவாக்கள் இடிக்கப்பட்டிருக்குது, எத்தனை பேருடைய தலைப்பாகையை பிடிங்கிருக்கும், எத்தனை பேருடைய தாடியை மழிச்சிருக்கும் சொல்லியா கத்திலாம் வச்சுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு சட்டம் எங்கேயா போட்டிருக்கோம்? ஏன் வந்து நீ அவதூறு பரப்புற அப்படின்னு சொல்லிட்டு வி கே சிங் அவர்கள் கொதித்து எழுந்திருக்கிறார். நீங்க சீக்கியருக்கு பண்ண அநியாயத்தை விட நாங்கள் ஒன்றும் அதிகமாக பண்ணிலையா அப்படின்னு சொல்லிவிட்டு ராகுல் காந்தியை உரித்து எடுத்திருக்கிறாரு. அதில் சிவராஜ் சிங் சௌஹான் மத்திய அமைச்சராக இருக்கார் இல்லையா, விவசாயத்துறை அமைச்சர், அவர் வந்து சொல்றாரு, ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்தால் வாஜ்பாய் மாதிரி இருக்கணும். ஆனால் ராகுல் காந்தி அவர்கள் எதிர்கட்சி தலைவராகத்தான் இருக்கிறார். ஆனால் எதிர்கட்சி தலைவராக அவர் நடந்து கொண்டதே கிடையாது. எதிர்கட்சி தலைவர் கான்ஸ்டியூஷன் படி மிகப்பெரிய அதிகாரம் பெற்றவர். அவர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று அவருக்கு தெரியவே இல்லை. நம்ம நாட்டில் எப்படி பேசணும், வெளிநாட்டில் எப்படி பேசணும், எந்த ஒரு தயாரிப்பும் இல்லாமல் நம்ம நாட்டை பற்றி குறை சொல்லிக்கிட்டே இருக்கார். வாஜ்பாய் பார்த்தீங்களா, எதிர்கட்சி தலைவராக இருந்தார். இந்திரா காந்தியுடைய ஆட்சியில் இவ்வளோ அவலங்கள் நடந்தது. வெளிநாட்டுக்கு அவர் போகவே இல்லையா? அப்போ போய் நம்ம நாட்டுடைய கண்ணியத்தை எப்படி தூக்கி நிறுத்தினார். உனக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய சண்டை என்பது பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தான், வெளிநாட்டில் கிடையாது. ஆனால் நீ வெளிநாட்டில் போய் உக்காந்துக்கிட்டு சீக்கியர்களை பற்றி பேசுவது, அதானி அம்பானியை பற்றி பேசுவது, இந்தியாவில் எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நிலைமை கிடையாது. அதனால் இடஒதுக்கீடு இப்போதைக்கு ரத்து பண்ண முடியாது. நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு நாங்கள் இடஒதுக்கீடை ரத்து பண்ணுறதை பற்றி சிந்திப்போம். ஆனால் அப்படி இடஒதுக்கீடை நாங்கள் ரத்து பண்ணுமோன்னு வச்சுங்களேன், அந்த தருணத்தில் இந்தியா அனைவருக்குமானதாக இருக்கும், அனைவருக்குமான வாய்ப்பாக இருக்கும். அந்த தருணத்தை உருவாக்கி விட்டு நாங்கள் இடஒதுக்கீடை ரத்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிற. ஏன் அறுபது ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்தியே, அப்போதெல்லாம் இந்தியாவை அனைவருக்குமாக மாற்றணுமா இல்லையா? ஏன் மாற்றலை? அது மட்டும் கிடையாது, இங்கே ஓபிசி அப்புறம் எஸ்சி எஸ்டி இந்த சமூகத்திலிருந்து தொழிலதிபர்கள் வந்து இந்தியாவில் யாராவது இருக்காங்களா அப்படின்னு பேசுகிற ராகுல் காந்தி, உங்கள் ஆட்சியில் இருந்தாங்களா? அதை சொல்லணுமா இல்லையா? நீ யோகியமானா இருந்தா அடுத்த மீது குற்றச்சாட்டு சொல்லு ராகுல் காந்தி அப்படின்னு கேட்குறாங்க. ராகுல் காந்தியுடைய குற்றச்சாட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, தொழில்துறையில் மிகப்பெரிய பில்லியனர்ஸா மில்லியனர்ஸா எந்த ஒரு முதலாளியும் ஓபிசியில் இருந்தோ எஸ்சியில் இருந்தோ எஸ்டியிலிருந்தோ வரல. ஒரே ஒரு ஓபிசி முதலாளி இருக்கிறாரு, மற்றபடி யாரும் தொழில்துறையினர் இல்லை. ஏன்னா முன்னேறிய சமூகம் என்று சொல்லிட்டு உயர் சாதி என்று சொல்லிட்டு அவங்க கிட்ட தான் ஒட்டுமொத்த அதிகாரம் இருக்கிறது. இப்படி குற்றச்சாட்டு வைக்கின்ற பொழுது உயர் சாதிக்காரங்க வந்து நம்மக்கிட்ட கேட்பாங்க, நாங்கள் என்ன தப்பு பண்ணோம், நீங்கள் ஏன் எங்களையே குற்றம் சொல்கிறீங்க, அதிகாரங்களை நாங்களா வச்சுக்கிறோம், அதிகாரங்கள் நாங்கள் வச்சுருந்தா அதை நாங்கள் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பிறகு அந்த உயர் சாதியினர் கூட யோசிக்கணும், நீ ஆட்சி அதிகாரத்தில் இருந்தா கூட தொழில்துறையில் நீ முன்னேற முடியாது. ஏன்னா இந்தியா இப்போது உங்களுக்கும் கதவை மூடிட்டு இருக்கிறாங்க. ஏன் மூடி இருக்காங்க கேட்டீங்கன்னா, அதானிக்கு அம்பானிக்கு மட்டும்தான் திறந்து வச்சிருக்காங்களாம் தொழில்துறையை. மற்ற உயர் சாதிக்கு கூட மோடி அரசாங்கத்தினால அந்த தொழில்துறையை திறந்து விடலையா, கதவை மூடியே வச்சிருக்காராம். கொஞ்ச நேரத்துக்கு முன்பாக தான் சொல்லியிருப்பார் ராகுல் காந்தி, இந்தியாவில் எஸ்சிகளுக்கும் எஸ்டிகளுக்கும் ஓபிசிகளுக்கும் தொழில்துறையில் அனுமதி கிடையாது அப்படின்னாரு. உயர் சாதியினர் தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னார். ஆனால் கொஞ்சம் தொலைவு வந்த பிறகு இங்கே உயர் சாதிக்கு கூட அந்த இடத்துல இடம் கிடையாது, அதானிக்கு அம்பானிக்கு மட்டும்தான் கதவு திறந்துக்குது அப்படின்னு சொல்கிறார். எதனா ஒரு தெளிவு இருக்கா பாருங்களேன், எந்த தெளிவும் கிடையாதுங்க. அது மட்டும் இல்லை, நம்ம நாடு யூனியன் ஆஃப் ஸ்டேட்டாம், அதாவது யூஎஸ்ஏ மாதிரி பல நாடுகள் சேர்ந்தது தான் இந்தியாவாம். எங்க அமெரிக்காவில் போய் சொல்கிறாருங்க, அமெரிக்கா எப்படி இருக்குதோ அப்படிதான் இந்தியா இருக்கணும். ஆனால் ஆர்எஸ்எஸ்க்கும் மோடிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாடு ஒரே நாடு என்று நினைக்கிறாங்க, ஒரே கலாச்சாரம் ஒரே பண்பாடு இருக்குன்னு நினைக்கிறாங்க. ஆனால் நம்முடைய நேஷ்னல் ஆந்தமை வந்து கேட்டிங்கன்னா அங்கே ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு பண்பு குணநலங்கள் இருக்கிறது. எல்லா மாநிலமும் ஒரே சமம் தான், எதுவும் உயர்ந்தது தாழ்ந்தது கிடையாது. ஆனால் இங்கே ஆர்எஸ்எஸ்க்கும் மோடிக்கும் சில மாநிலங்கள் தாழ்ந்ததும் சில மாநிலங்கள் உயர்ந்ததும் சில மொழிகள் தாழ்ந்ததும் சில மொழிகள் உயர்ந்ததுமாக கருதுகின்றார்கள். இது ஆர்எஸ்எஸ்னுடைய பண்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அடப்பாவீங்களா, எதிர்கட்சியாக பத்தாண்டு காலம் இருக்கின்ற காலத்தில் தான் வந்து இந்தியா வந்து ஒரே சமமானது என்று கருதுகிறீங்களா? இப்போதான் யூனியன் ஆஃப் ஸ்டேட்டுன்னு தெரியுதா இந்தியா? ஏன் நீங்கள் ஆட்சியில் இருக்கின்ற போதெல்லாம் தெரியவே இல்லையா? அப்போதெல்லாம் இந்தியா ஒரே நாடு என்பது போல சொன்னீங்க. ஆனால் இன்னைக்கு மட்டும் ஒரு பத்தாண்டு காலம் இல்லை மூன்று முறை தோல்வி அடைஞ்ச பிறகு ஒட்டுமொத்தமாக இந்தியாவுடைய பன்முகத்தன்மை இப்போ தான் கண்ணில் தெரியுதா?
இதெல்லாம் நானே கேட்கலிங்க, மத்திய அமைச்சர்களே வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. இன்னும் பாஜக நிர்வாகி ஏஎன்எஸ் பிரசாத் அவர்கள் வந்து என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, யோ ராகுல் காந்தி, ஆர்எஸ்எஸ்லாம் இந்தியாவை பன்முகத்தன்மையுடன் தான் பார்க்குது, ஆனால் நீ தான் இங்கே இல்லாத விஷயத்தை அமெரிக்காவில் போய் உளறிக்கிட்டு இருக்கிற. நீ ஆர்எஸ்எஸ்ல சேர்ந்து பயிற்சி எடு, அப்படி பயிற்சி எடுத்தேன்னு வச்சிங்களேன் ஆர்எஸ்எஸ் பற்றி உனக்கு தெரியும் ஐயா. யோ, போன முறை அமெரிக்காவுக்கு போனேன், அப்போ என்ன பேசணுன்றதை இப்போ உன்னால் சொல்ல முடியுமா? இப்போ என்ன பேசுறன்றது அடுத்த முறை சொல்ல முடியுமா? நீ ஒவ்வொரு முறையும் இந்தியாவில் நடக்கக்கூடிய அரசியலில் இங்கே இருக்கக்கூடிய மீடியாக்களில் பேசுனா மாற்றி மாற்றி கேள்வி கேட்பாங்க, நீ சொல்கிறது பொய்ன்னு புரிஞ்சுக்குவாங்க. அதனால் இந்தியாவில் என்ன நடக்குது என்று தெரியாத அமெரிக்காவில் வாழ்கின்ற இந்தியர்கிட்ட போயிட்டு உன்னுடைய கதையை கப்சாவை எடுத்து விட்டுக்கிட்டு இருக்கிற. ஆனால் ஆக்சுவலாக வந்து அவங்க இந்தியாவில் நடக்கின்ற விஷயங்கள் தெரியாத காரணத்தினால நீ சொல்கிறதெல்லாம் உண்மை நினைக்கிறாங்கய்யா, இந்தியா அப்படி அப்படி கிடையாதியா அப்படின்றத பாஜக நிர்வாகிகள் பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க. அதுலேயும் பாரத் ஜோடோ யாத்திரை போனாராம், இந்தியர்களுடைய பன்முகத்தன்மையை அவர் கற்றுக்கிட்டாராம். இன்னைக்கு பல பேருடைய குரலாக ஒலிக்கின்ற அளவுக்கு ராகுல் காந்தி வளர்ந்துருக்கின்றாராம். தன்னைத்தானே வந்து அவர் புகழ்ந்துக்கிட்டார். இப்போ மோடியை பார்த்து பல பேரும் புகழ்வாங்க, ஆனால் தன்னை வந்து ஒரு எளிய சேவகனாக தான் மோடி கருதுவார். மோடி பெரிய ஆளை நினச்சி காலில் விழுந்தா கூட காலில் விழ வேணாம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு எளிமையாக இருப்பார். ஆனால் தன்னை பற்றியான பிம்பத்தை தானே உயர்த்தி காட்டிக் கொள்கின்றாரு நம்முடைய ராகுல் காந்தி. இவர் பப்பு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதிலிருந்து இன்னும் விடுபடவே இல்லை. இந்தியா பற்றி பல அவதூறுகளை அங்கே பரப்புவதன் காரணமாக உலக அளவில் இந்தியாவுடைய பார்வை எந்த அளவுக்கு மாறும், எவ்வளோ கேவலமாக நினைப்பான். நீ மோடிக்கு எதிராக பேசுகிறதா நினச்சிக்கிட்டு இந்தியாவுக்கு எதிராக பேசுகிற அப்படின்றத ராகுல் காந்திக்கு யார் சொல்லி கொடுக்குறது? ஆனால் ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் ஏங்க மோடி மீது வெறுப்பே கொட்டுறீங்களே அப்படின்னு அங்கே இருக்கின்ற மக்கள் கேட்கின்ற போது, மோடி மீது எனக்கு வெறுப்புலாம் கிடையாது, அவருடைய கொள்கை வேறு என்னுடைய கொள்கை வேறு, நாங்கள் கொள்கை ரீதியாகத்தான் ரெண்டு பேரும் மோதி கொள்கின்றோமே என்று மோடி மீது எனக்கு வெறுப்பே இல்லை, உங்களை விட நான் அதிகமாக மோடியை நேசிக்கிறேன் அப்படிங்கிறாரு. மொத்தத்தில் ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல மோடிக்கு ஆதரவு இருக்குன்னா மோடியும் நான் நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அங்கே இருக்கின்ற மக்களுடைய அன்பை பெற வேண்டும் என்பதற்காக அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி பேசுகிறாரு. ஆனால் நிலையான கொள்கை கிடையாது. சரி நண்பர்களே, ராகுல் காந்தி அவமானப்பட்டால் நம்ம நாட்டு எதிர்க்கட்சி தலைவர் அவமானப்படுகின்றார் என்று தான் நமக்கு ஒரு எண்ணம் வருது. இதெல்லாம் ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் ஒரு எதிர்க்கட்சி தலைவராக எப்படி செயல்பட வேண்டும் என்பதை புரிஞ்சுக்கணும். ஆனால் புரிந்து கொள்ளாமல் பொறுப்பற்ற தனமாக செயல்படுவதன் காரணமாகத்தான் அவரும் அசிங்கப்படுறாரு, இந்தியாவும் அசிங்கப்படுது. என்னங்க நான் சொல்கிறது? நன்றி நண்பர்கள்.